அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அல்லாஹ் என்னுடைய ஆசையை வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆன்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அத்-தௌபா ஒன்பது பாகம் பத்து வசனம் அறுபத்தி ஒன்பது. முனாஃபிக்குகளே, நீங்கள் உங்களுக்கு முன்னிருந்தவர்களை போன்றிருக்கின்றீர்கள். அவர்கள் பலத்தால் உங்களை விட மிக கடினமானவர்களாகவும் செல்வங்களாலும் மக்களாலும் மிக அதிகமானவர்களாகவும் இருந்தார்கள். ஆகவே இவ்வுலகில் தங்களுக்கு கிடைத்த பங்கை கொண்டு அவர்கள் சுகமடைந்தார்கள். உங்களுக்கு முன்னிருந்த அவர்கள் தங்களுக்கு கிடைத்த பங்கை கொண்டு இவ்வுலகிலும் சுகமடைந்தவாறே இவ்வுலகில் சுகமடைந்தவாறே நீங்களும் உங்களுக்கு கிடைத்த பங்கை கொண்டு சுகமடைந்து விட்டீர்கள். அவர்கள் இவ்வுலக வாழ்வில் மூழ்கி கிடந்தவரே மூழ்கி கிடந்தவாறே நீ நீங்களும் மூழ்கிவிட்டீர்கள். அத்தகையோர் அவர்களுடைய நற்செயல்கள் யாவும் இம்மையிலும் மறுமையிலும் அழிந்துவிட்டனர். மேலும் அவர்கள்தாம் நஷ்டமடைந்தவர்கள். எழுபது. இவர்களுக்கு முன்னிருந்த நபி நூஹுடைய கூட்டத்தினரும் ஆத் சமூது சமூது வர்க்கத்தினர், இப்ராஹிமுடைய கூட்டத்தினர், மத்தியன் வாசிகள், தலைகீழாக புரட்டியடிக்கப்பட்ட ஊரார் ஆகியோரின் செய்தி அவர்களுக்கு வரவில்லையா? நம்மால் அனுப்பப்பட்ட அவர்களுடைய தூதர்கள் அவர்களே அவர்களுடைய தூதர்கள் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தனர். ஆகவே அல்லாஹ் அவர்களுக்கு அநியாயம் செய்பவனாக இல்லை. எனினும் அவர்கள் தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்டிருந்தனர். எழுபத்தி ஒன்னு. விசுவாசம் கொண்ட ஆண்களும் விசுவாசம் கொண்ட பெண்களும் அவர்களில் சிலர் சிலருக்கு உற்ற காரியஸ்தர்களாக இருக்கின்றனர். அவர்கள் பிறரை நன்மையை கொண்டு ஏவுகிறார்கள். மார்க்கத்தில் மறுக்கப்பட்ட தீமையை விட்டும் விலக்குகிறார்கள். தொழுகையும் நிறைவேற்றுவார் நிறைவேற்றுகின்றார்கள். ஜகாத்தையும் கொடுத்து வருகிறார்கள். அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்பட்டு நடக்கிறார்கள். இத்தகையோர் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிவான்.
நிச்சயமாக அல்லாஹு யாவரையும் மிகைத்தவன், தீர்க்கமான அறிவுடையவன். எழுபத்தி ரெண்டு. விசுவாசம் கொண்ட ஆண்களுக்கும் விசுவாசம் கொண்ட பெண்களுக்கும் அல்லாஹு சுவனங்களை வாக்களித்திருக்கின்றான். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அவற்றிலேயே நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள். அத்துனு என்னும் நிலையான சுவனங்களின் பரிசுத்தமான பரிசுத்தமான அழகிய உயர்ந்த குடியிருப்புகளையும் அவன் வாக்களித்திருக்கின்றான். இன்னும் இவை யாவற்றையும் விட அல்லாஹ்விடமிருந்துள்ள பொருத்தம் மிக பெரியது. அதுதான் மகத்தான வெற்றியாகும். இன்னும் இவை யாவற்றையும் விட அல்லாஹ்விடமிருந்துள்ள பொருத்தம் மிக பெரியது. அதுதான் மகத்தான வெற்றியாகும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹுடைய பொருத்தத்தை தருவானாக, மகத்தான வெற்றியையும் தருவானாக. ஆமீன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. உலக முஸ்லிம் உலக முஸ்லிம்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் எல்லா நலவுகளையும் லேசான முறையில் கொண்டு வந்து தருவானாக, சேர்ப்பானாக. நம் பாவங்களை யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். உன் ரஹ்மத்தின் பொருட்டால், உன் கிருபையின் பொருட்டால் யா அல்லாஹ் எங்களுக்கு பலஸ்தீனத்தை பலஸ்தீன மக்களையும் பைத்தல் முகத்தஸையும் மீட்டுக்கூடிய அல்லாஹ், அவங்களுடைய சிரமங்களை போக்கிவிடைய அல்லாஹ். எல்லா நலவுகளையும் ஈருலகிலும் எங்களுக்கு தந்துறியா அல்லாஹ். ஈருலகிலும் எங்களுடைய தீமைகளை போக்கிறியா அல்லாஹ். யாரெல்லாம் நோயால் அவதிப்படுகிறார்களோ நோயெல்லாம் சிஃபாவாக்கி கூடிய அல்லாஹ். யாரெல்லாம் கடனால் அவதிப்படுகிறார்களோ கடனையெல்லாம் லேசாக்கி வையல்லா. எங்களிடம் யார் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னார்களோ அவர்கள் ஹலாலான ஹாஜத்தை எல்லாம் நிறைவேற்றி வையல்லா. இன் சிறிதுவாவை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.